அனைவருக்கும் இனிய வணக்கம். ச. அய்யம்பாளையம் அரசு மேல்நிலைப்பள்ளியில் நிலா திருவிழா சிறப்பாக நடைபெற்றது. அரசு மேல்நிலைப்பள்ளி ச. அய்யம்பாளையம், Puthanampatti நேரு நினைவு கல்லூரி, திருச்சி அஸ்ட்ரோ கிளப் இணைந்து இந்த நிலா திருவிழா நிகழ்ச்சியை நடத்தியது. நிலா திருவிழா நிகழ்ச்சியில் நிலாவின் தோற்றம், மேடு பள்ளங்கள், செவ்வாய் கிரகம், சர்வதேச விண்வெளி மையம் ஆகியன உற்று நோக்கப்பட்டன. பள்ளியின் தலைமை ஆசிரியை திருமதி ராஜஸ்ரீ, நேரு நினைவு கல்லூரி புத்தனாம்பட்டி பேராசிரியர் முனைவர் ramesh நிகழ்ச்சியை சிறப்புற செய்தனர். விழா ஏற்பாடுகளை ஆசிரியர்கள் Thirumavalavan, Mohanraj, Muthamizhselvan, Arumugam, Rameshkumar, Duraipandian, Balraj, Henry Sandy Samuel, Jayalakshmi ஆகியோர் செய்திருந்தனர். இந்த விழாவின் 1000த்திற்கும் மேலான மாணவர்களும் 200க்கும் மேற்பட்ட பொதுமக்களும் கலந்து கொண்டு இந்த நிலவைக் கண்டு மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தனர்.